தேர்தல் பிரச்சாரத்தின் போதே திமுகவுக்கு தாவிய முக்கிய பிரபலம், அதிர்ச்சியில் பாஜக. வரும் நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் 7 கட்டங்களாக நடைபெற உள்ளது. அதன்படி முதற்கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கி ஜூன் 1ஆம் தேதி வரை நாடு முழுவதும் 7 கட்டங்களாக நடைபெற உள்ளது. இதற்கான வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெற்று அன்றே முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. ஏற்கனவே அரசியல் கட்சிகள் தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வரும் நிலையில் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதால் தேர்தல் களம் அனல் பறக்க ஆரம்பித்து விட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை திமுக, அதிமுக, நாம் தமிழர், பாஜக உள்ளிட்ட கட்சிகள் தங்களது வேட்பாளர்களை அறிவித்து தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றன. அதன்படி இன்று காலை 11 மணி அளவில் திருவொற்றியூர் பெரியார் நகரில் வடசென்னை பாஜக வேட்பாளர் பால் கனகராஜுக்கு வாக்குகள் சேகரிப்பதற்காக நடிகை நமிதா வேனில் நின்றபடி சாலைக்கு நடுவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது ஏற்பட்ட போக்குவரத்து நெரிசலின் காரணமாக இரு சக்கர வாகனங்கள் மற்றும் கனரக வாகனங்களில் ஊர்ந்தபடியே சென்றார். இந்த நிலையில்தான் நமிதாவுக்கு பாஜக தரப்பில் எந்த ஒரு முக்கியத்துவமும் கொடுக்கப்படவில்லை என்றும் கடந்த 10 நாட்களாக பிரச்சாரம் செய்தும் நமிதா பாஜக கட்சியில் மதிக்கப்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் நமிதா உடனே திமுகவில் இணைய உள்ளார் என்ற தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.